மதுரையிலிருந்து ஒரு சகோதரர் அனுப்பியிருக்கிறாங்க. சஜிதா சஹு எவ்வாறு செய்ய வேண்டும், துவா இருந்தால் கூறவும் அப்படின்னு சொல்றாங்க. சஜிதா சஹு அப்படின்னா பொதுவாக உங்களுக்கு தெரியும், தொழுகையில வந்து தவறுதல் ஏற்பட்டு விட்டால் மறதிக்காக வேண்டி நாம் செய்கிற சஜிதாவுக்கு தான் சஜிதா சஹு, அதாவது மறதிக்காக செய்யப்படுகிற சஜிதா என்று சொல்லுவாங்க. அப்ப இந்த சஜிதாவை நம்ம எப்படி செய்யணும், அதுக்கு ஏதேனும் பிரத்யேகமான துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சஜிதாவை பொறுத்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இரண்டு மூன்று வகையில இந்த சஜிதாவை செஞ்சிருக்கிறாங்க. அது எப்படின்னா, ஒருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நான்கு ரக்காய தொழுகையில இரண்டாவது ரக்காயத்துல உட்காராமலே எழுந்துட்டாங்க மூணாவது ரக்காயத்துக்கு. இந்த செய்தியெல்லாம் முஸ்லிம் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்குது. இரண்டாவது ரக்காயத்துல பொதுவா நம்ம உட்காருவோம், நான்கு ரக்காய தொழுகிறோம் அப்படின்னா லோகரோ அசரோ இஷாவோ தொழுதா நம்ம ரெண்டாவது ரக்காயத்துல உட்காந்து அத்தைஹாத் ஓதிட்டு தான் மூணாவது ரக்காயத்துக்கு எழுந்திருப்போம். ஆனா இவங்க என்ன செஞ்சிடறாங்கன்னா அப்படி உட்காராமலேயே மறதியின் காரணமாக எழுந்துட்டாங்க. நான்காவது ரக்காயத்தோட இருப்புல உட்கார்ந்து இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதா சலாம் சொல்லுவாங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பயுமே செய்யற போல இரண்டு சஜிதாக்களை செய்துவிட்டு சலாம் கொடுத்தாங்க அப்படின்ற செய்தி முஸ்லீம் புகாரில நீங்க பார்க்கலாம். அப்போ இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டாவது ரக்காயத்துல உட்காரல அப்படின்றத அவங்க சுதாரிச்சுக்கிட்டாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம உட்காரணும், ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், இந்த தப்புக்கான பரிகாரத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு அத்தையாத்து ஓதுறாங்க. சலாம் கொடுக்கறதுக்கு முன்பாக இரண்டு சஜிதாக்கள் செய்துட்டு சலாம் கொடுக்கறாங்க. அப்ப தொழுகையிலே ஏதாவது மறதி ஏற்பட்டு விட்டால் சலாம் கொடுப்பதற்கு முன்பாக இந்த சஜிதாவை செய்துவிட்டு சலாம் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் நம்ம தொழுகையில் ஏற்பட்ட குறைபாடுக்கான பரிகாரமாக அது ஆயிடும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, தொழுகையில ஷைத்தான் உங்களுக்கு ஏதாவது தீண்டுதல் ஏற்படுத்தி நான் மூன்று ரக்காய் தொழுதமா நாலு ரக்காய் தொழுதமா அப்படின்ற ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா நீங்க மூணு உறுதிப்படுத்திக்கிடுங்க. ஏன்னா மூணா நாலா அப்படின்றத உங்களுக்கு கன்ஃபியூஸ். இப்ப நீங்க மூணை உறுதிப்படுத்திக்கிட்டு இன்னொரு ரக்காயத்தை எழுந்து நாலாவது ரக்காயத்தை தொழுதுட்டு சலாம் கொடுப்பதற்கு முன்பாக இரண்டு சஜிதாக்களை செய்யுங்க. அந்த சஜிதா என்பது மறதிக்கு ஏற்பட்ட பரிகாரமாகவும் ஷைத்தான் உங்களுக்கு ஏதாவது தீண்டுதல் ஏற்படுத்தியிருந்தால் அதற்கு அவனுக்கு பதிலடியாகவும் இந்த சஜிதா ஆயிடும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த சஜிதாவுடைய சஹு செய்வது என்பது மறதிக்கான ஒரு பரிகாரமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. இந்த சஜிதாவுல என்ன துவா ஓதுறது அப்படின்னா அதுக்குன்னு பிரத்யேகமா எந்த துவாவும் ரசூலா சொல்லல. எப்பயும் ஓதுற மாதிரி நம்ம சஜிதாவில் எப்படி செய்வோம், சுபான ரப்பில் ஆலா சுபான ரப்பில் ஆலான்னு எப்படி ஓதுவோமோ அது போலவான துவாக்களை நம்ம ஓதிக்கலாம். வேற ஏதாவது மன்னிப்பு அல்லாஹ்விடத்துல கேட்கறதா இருந்தா கேட்டுக்கலாமே தவிர பிரத்யேகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவா என்று நமக்கு சொல்லவில்லை அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இது தொழுகையினுடைய ரக்காத்து கூடிவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்கன்னா தொழுகையை வந்து நான்கு ரக்காய் தொழுகிறதுக்கு ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு முடிச்சுட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு ரக்காய் தொழுதுட்டாங்களே அப்படின்னு வந்து மக்கள்லாம் ஒரு கன்ஃபியூஸ்ல கூட்டம் கூட்டமா நிக்கிறாங்க. அப்போ ஒரு சஹாபி என்ன செய்யறாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்கறாங்க. துல் யதைன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கை நீளமா உள்ளவர். அவர்கிட்ட என்ன செய்யறாருன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போயிட்டு கேட்கறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க தொழுகை ஏதாவது குறைக்கப்பட்டு விட்டுருச்சா அல்ல சட்டத்துல எதுவும் மாற்றம் ஏற்பட்டுச்சான்னு கேட்கறாங்க. இல்லையே, தொழுகையில எந்த குறைபாடும் ஏற்படவும் இல்ல, சட்டத்திலையும் எந்த மாற்றமும் ஏற்படல அப்படின்றாங்க. ஆஹ் இல்ல நீங்க நான்கு ரக்காய் தொழுகைக்கு ரெண்டு ரக்காய் தான் தொழு வச்சீங்க அப்படின்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் உறுதிப்படுத்திட்டு மீண்டும் போறாங்க. போய் தொழுகு வச்ச இடத்துல ரெண்டு ரக்காயத்தை தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு மீண்டும் இரண்டு சஜிதாவை செஞ்சுட்டு சலாம் கொடுத்தாங்க. அப்போ தொழுகையில வந்து ரக்காயத்து குறைச்சு விட்டோம்னா தொழுகையை வந்து நடத்தி முடிச்சுட்டு மறதியை விடுபட்டுச்சு இல்லையா, அந்த தொழுகையை தொழுதுட்டு சலாம் கொடுத்து விட்டு இரண்டு சைதாக்களை செஞ்சு மீண்டும் சலாம் கொடுக்கணும் அப்படின்னு இதுல இருந்து தெரியுது. அப்போ தொழுகைக்குள்ள மறதி ஏற்பட்டால் தொழுகைக்குள்ளேயே சஜிதா, தொழுகையில வந்து குறைச்சி ஏதாவது தொழுது விட்டோம் என்று சொன்னால் அதுக்காக வேண்டி மீண்டும் விடுபட்டதை தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு மீண்டும் சஜிதா. இப்படியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதுக்கு சொல்லி தந்தாங்க. துவா எதையும் பிரத்யேகமாக சொல்லவில்லை. ஆகையினால் நாம் எப்பயும் ஓதுகிற துவாவே ஓதினால் போதுமானது அப்படின்னு புரிஞ்சுக்கங்க.